குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஏப்ரல் மாதம் துளாராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துளாராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதின் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது ராசிக்கு ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் ராகு, சனி, சூரியன், சுக்கிரன், புதன் இப்படி ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஆறாம் இடத்துல இருக்குது. ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான அயனசயன போக விரயஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஏழுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பத்தாம் இடத்துல செவ்வாய் நீச்சம். ஆனால் துலா ராசிக்கு செவ்வாய் பத்தில் இருக்கலாம், திக்பலமாக இருக்கும், பலமாக தான் இருக்குதுன்னு அர்த்தம். ஓகே. ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடையுது. ஏப்ரல் பதிமூணாம் தேதி சுக்கிரன் வக்ர நிவர்த்தி, கூடவே சூரியனுடைய பயிற்சியும் நடக்குது. சூரியன் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஸோ என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல பொருளாதார ரீதியான அமைப்புகள் உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த மாதம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, ரெண்டாம் அதிபதி தான் பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம். அவர் போய் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு முதல் ரெண்டு நாட்கள். ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் பொருளாதார ரீதியான துலாத்துக்கு சப்போர்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக பொருளாதார ரீதியான சப்போர்ட்டெல்லாம் இருந்தது. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைச்சது, நீங்கள் சொல்கிறத செய்கிறீங்க, செய்கிறது தான் சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக உங்களுடைய வாக்கை நீங்கள் காப்பாற்றிருப்பீங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ குடும்ப அமைப்புகளில் கூட வந்து நீங்கள் குடும்ப உறுப்பினர்கிட்ட என்ன ஒரு விஷயத்தை சொல்கிறீங்களோ அதை செஞ்சு காட்டிட்டு தான் இருந்தீங்க. பொருளாதார ரீதியான விஷயங்களில் சொல்கிறேன், கண்டிப்பாக ஒருத்தருக்கு பொருளாதார உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதை கொடுத்துருவீங்க. அதே போல் கையில் காசு பணம் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் நீங்கள் ஒரு தான தர்ம சிந்தனை அதிகரிக்கும். முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, ஒரு ட்ரஸ்ட்டுக்கு போவீங்க, அங்கே இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கோ ரொம்ப முதியோர் இல்லத்துக்கு போவீங்க, அங்கே இருக்கக்கூடிய முதியோர்களுக்கோ உங்களால் முடிந்த உதவிகளை, பண உதவிகளாகவோ பொருளாதார உதவிகளாகவோ படிப்புக்காகவோ ஏதோ ஒரு வகையில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். கோயில் குளங்களுக்கு அதிகமாக போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஸோ அது எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ அப்போது பொருளாதார ரீதியான முன்னேற்றம் அப்படிங்கிறது அது கண்டினியூ ஆகுமா அப்படின்னு கேட்டுட்டோம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. மாதத்தின் முதல் இரண்டு நாட்களுக்கு அப்புறமே அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நடக்குது. ஆனால் அங்கே செவ்வாய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா திக்பலம் அடைகிறார். பொதுவாக கடகத்தில் செவ்வாய் நீச்சம், ஆனால் துலாத்துக்கு மட்டும் அது பலம் தான். இப்போது செவ்வாய் அங்கே திக்பலம் அடையுது. எதை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஆல்ரெடி ஆஸ் it is என்ன இருந்ததோ அது கண்டிப்பாக அது கண்டினியூ ஆகும். இந்த தான தர்ம சிந்தனையோ வெளியூர் வெளிமாநில பயணமோ கோயில் குளங்களுக்கோ போக மாட்டோம். இங்கே என்ன பண்ணுவோம்னா தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நம்ம மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணாமல் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுமே அந்த தொழிலை மையப்படுத்தி அதை கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை செய்ய வச்சிருது. குடும்ப உறுப்பினர்களுமே உங்களுடைய தொழில் டெவலப்மெண்ட்டுக்கு என்னென்ன வழி இருக்கோ எல்லாத்தையுமே செய்ய போகிறாங்க. குடும்ப உறுப்பினர்கள்னு சொல்லும்போது உங்களுடைய வாழ்க்கை துணையும் கூட தான். சப்போ பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் கண்டினியூ ஆகுது, தொழில் விருத்தி அடையுது. அதன் அதன் மூலமாக மறுபடியும் அகைன் நல்ல வருமானத்தை பார்க்க முடியுது. கையில் இருக்கக்கூடிய காசு பணத்தை பூரா வந்து பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்கு போட்டுருவீங்க. சில நேரங்களில் போன நாட்களில் வந்து தந்தைக்கு உதவி பண்ணியிருப்பீங்க. இப்போ மாமியாருக்கு உதவி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். மாமியாருக்கும் அந்த உதவிகளை செய்வீங்க. மாமியார் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகளை சற்று கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. வயது முதிர்ந்த நபர்களாக இருந்தால் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை வேணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சிருக்க வேண்டியது இருக்கும். ஓகே, அதே போல் இந்த ரெண்டாவது மாதம் சாரி ரெண்டாம் தேதி ஏப்ரல் மாதம் நம்மளுடைய பேச்சுக்கு எல்லாரும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நம்ம மனசுக்குள்ளே ஸ்ட்ராங்காக விதைச்சிருவோம். நான் சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கிட்டிங்கன்னா போதுமானது. வருமானம் தேடி வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் டெவலப் ஆவீங்க, உங்களுடைய சுற்றி இருக்கிறவங்களையும் டெவலப் பண்ணுவீங்க இந்த காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. சரி, ஓகே. படிப்பு எப்படி இருக்குது குழந்தைகளுக்கு அப்படின்னா நாலாம் அதிபதி ராகு கூட சேர்ந்து அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை. படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். இங்கே எழுதி பார்க்கணும், நிறைய ஞாபக மறதியில் இருக்கும். படிக்கவே மாட்டாங்க, புக்கை ஓப்பன் பண்ணி வச்சுட்டே தூங்குவாங்க, சோம்பேறித்தனம் இருக்கும், படிக்கிறதுக்கு தோணாது. ஸோ அந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன் படிப்பில் இருக்குது குழந்தைகளுக்கு. அப்போ அந்த குழந்தைகளை சரியாக கூட இருந்து கைட் பண்ணி படிக்க வைக்க வேண்டிய பொறுப்பு வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டம் படிப்பு மண்டையில் ஏறாது. சப்போஸ் சம்மர் லீவ் விட்றாச்சு, ஓ ஸ்கூலில் ஒரு மாதிரி பண்ணுறாங்க இல்லையா, லீவ் விட்டாச்சு அப்படின்னாலும் இது எக்ஸ்ட்ரா வேறு ஏதாவது கற்றுக்கணும் பிடிக்கணும் அப்படின்னாலும் அங்கே இன்ட்ரெஸ்ட் வராது. இன்ட்ரெஸ்ட்டு கண்டிப்பாக வராது, வாய்ப்புகள் இல்லை. ஸோ அப்போ அவங்கள பெரியவங்க கூட இருந்து கொஞ்சம் கைட் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. விளையாடுறேன் விளையாடுறன்ற பேர் வழியில் கை காலை உடச்சிக்குவாங்க அந்த காலகட்டம். ஸோ அது கொஞ்சம் நம்ம பார்த்துக்க வேண்டியது இருக்கும். உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறதும் பார்த்துட்டிங்கன்னா வந்து நம்ம சொல்கிற அளவுக்கு இல்லை. முக்கியமாக வயது முதிர்ந்த நபர்களுக்கு அந்த இருதயம் சார்ந்த பிரச்சனை, கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கணுக்கால் குதிங்கால் வலி, முட்டி வலியாகிறது. ஸோ இதெல்லாம் வந்து வயது முதிர்ந்த நபர்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்கள் அசௌகரியம் இருக்கும், நடக்கிறதுக்கே முடியாமல் போகிறது, அசௌகரியமாக இருக்கும். என்னடா அது நடக்கவே முடியல, இப்படியே உட்காந்தே கிடக்கிறமே அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போது அதை நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போது ஆரோக்கியத்தில் முடிந்த அளவு அக்கறை வேணும். இது எல்லா பிரச்சனையும் எப்படி உடல் ஆரோக்கியத்தில் கூட பாதிப்பு எப்படி வருது அப்படின்னா உணவுனால தான். ஃபாஸ்ட் ஃபுட்டு இது வந்து நம்ம இந்தியன் கல்ச்சருக்கு, நம்ம தமிழ்நாடு கல்ச்சருக்கு என்ன உணவு செட் ஆகுமோ அதை தான் சாப்பிட்ணும். அது டேஸ்ட்டாக இருக்கும், இது டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு வெளி கர்நாடகாவில் சமைக்கிற உணவில் நம்ம இங்கே க சமைச்சு சாப்பிட்டுக்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்ம சீர்தோஷ நிலைக்கு சுத்தமாக சம்மந்தம் இல்லாத உணவுகளை சாப்பிட்றதுனால தான் உங்களுக்கு அந்த பாதிப்புகள் வருது. முக்கியமாக சப்பாத்தி சப்பாத்தி நார்த்தில் நிறைய சாப்பிட்றாங்க, சவுத்தில் கம்மி தான். ஆனால் இங்கே வந்து நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு சப்பாத்தியை ரெகுலராக சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். ஸோ அதுதான் பிரச்சனையை கொடுக்கும். இப்போ உணவு அப்படிங்கிறது விஷமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, கவனம் வேணும். குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? குடும்ப வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும். வெளிப்பார்வைக்கு நம்மளுடைய குடும்ப உறுப்பினர்களும் நம்மளும் கொஞ்சம் வேல்யூ கம்மியாக தெரிஞ்சாலும் நம்மளுக்கு தெரியும் நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம க்ரோ ஆகிட்டு இருக்கிறோம், நம்ம குடும்பத்தையும் நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு க்ரோ பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். குடும்பத்தில் ஒரு ஆள் நல்ல ஒரு தொழில் வெற்றியை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தொழிலில் ரொம்ப ஒரு நல்ல ஒரு மேஜர் சைன், அவங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு முக்கியமான நிகழ்வுகள் இந்த காலகட்டம் குடும்ப உறுப்பினர்களில் ஒரு ஆளுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ குடும்பத்தில் பிரச்சனைகள் எதுவும் இல்லை. குடும்பம் உங்களை காக்கும், நீங்கள் உங்கள் குடும்பத்தை காப்பீர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புக்குள் தான் இது இருக்குது. ஸோ அது வெல் அண்ட் குட். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னா இங்கே தான் பெரிய சிக்கல். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. பதிமூணாம் தேதி வரைக்கும் வக்ரம். அப்போது வாழ்க்கை துணையினுடைய பார்வையில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்னமோ நான் பலமாக இருக்கிறேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன், நான் தான் இங்கே அப்படின்ற மாதிரியான எண்ணமெல்லாம் மனசுக்குள்ளே இருக்கும். அது ரொம்ப கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எப்போ அப்படின்னா பதிமூணாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் ரியலைஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பீங்க. இருந்தாலும் கணவன் மனைவி உறவு அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை விட பெரிய ஆள், நம்மளை விட அவங்க தகுதி குறைவானவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணமெல்லாம் இருக்கும். நம்ம வந்து வாழ்க்கை துணையை கவனிக்க மாட்டோம். முழுக்க முழுக்க நம்ம வேலையில் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். ஸோ அப்போ அந்த அன்பு அரவணைப்பு அப்படிங்கிறது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது பதிமூணாம் தேதிக்கு வரைக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரியலைஸ் பண்ணுவோம், ஆமாம் இப்படி இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு நம்ம ரியலைஸ் பண்ணுவோம். அதையும் நீங்கள் உணர்வீங்க. ஆனால் நல்லா பாருங்கள், செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல திக்பலமாய் ராசியே பார்த்துட்ருக்கு.
அப்போது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள்கிட்ட ஏதாவது ஒன்று விஷயம் கேட்குறாங்க அப்படின்னா அதுக்குண்டான பதில், சரியான பதில், நீங்கள் என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறதுக்குண்டான பதிலை தெரிஞ்சு வச்சுட்டு தான் கேள்வி கேட்பாங்க. ஏன்னா அவங்க கண் பார்வையை விட்டு நீங்கள் நகரவே முடியாது. கழுகு இறைய பார்க்குற மாதிரி பார்த்துட்டு தான் இருக்க போகிறாங்க. ஏ டு Z எல்லாமே அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுட்டு தான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்க. ஒளிவு மறைவு இல்லாமல் தெளிவாக நேர்மையாக இருந்தால் குடும்பம் தப்பிக்கும். இல்லை ஏதாவது மறைக்கணும் பிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை தான் சொல்லுது. பிரிவு நிலை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஓப்பனாக இருங்க, எதையும் மறக்கணும்னு மறைக்கணும்னு நினைக்காதீங்க. அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, சரி, ஓகே. காதல் அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, காதல் அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதி ஆறு கூடியவர், சாரி ஐந்தாம் அதிபதி ஆறுக்கு போகிறார், கூடவே ராகுவோட கனெக்ட் ஆகுது அப்படிங்கும்போது it is not good அப்படின்னு தான் சொல்லுவேன். காதல் விஷயங்கள் ஆல்ரெடி லவ்வில் இருந்தீங்கன்னா சத்தமே இல்லாமல் இருங்க. மெசேஜ் பண்ணுறது, டெக்ஸ்ட் பண்ணுறது, கால் பண்ணுறது, இந்த மாதிரி எந்த விஷயங்களும் வேண்டாம். அவுட்டிங் நோ, எதுவுமே வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு சைலண்ட்டாக மூவ் பண்ணுறதுக்கு பாருங்கள். அதுதான் உங்களுக்கு நல்லது, உங்களுடைய காதலுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவேன். ஓகே, நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது இல்லையா? நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அருகில் இருக்கக்கூடிய கருப்பராயன், சுடலமாடன், முனீஸ்வரன் அப்படின்னு காவல் தெய்வங்கள் இருப்பாங்களே, காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணிட்டு வரது நல்லது. பிறந்த கிழமை அன்றைக்கி அந்த வழிபாடை செய்யுங்க. மேலும் இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லா விதத்துலையும் முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.